அடுத்து வரும் நிகழ்ச்சியானது Joyce Meyer ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.
நீங்கள் எதிர்மறையாக முணுமுணுப்பவர்களா, வெடுவெடுப்பானவர்களா, ஒத்துப்போவதற்கு இயலாதவரா, குறை கூறுபவரா, பொறாமைப்படுகிறவரா? அநேகமாக நீங்கள் நோயாளிகளாகவும் ஆகக்கூடும். உங்கள் அனைவரையும் நிரம்பி வழியும் அறையில் சந்திக்கிறேன். டிவி பெட்டிகளின் மறுபக்கமாக கூட உங்களை சந்திக்கிறேன். குறைந்தபட்சம் இதயத்தாலாவது செய்கிறேன். நீதிமொழிகள் 17:22. மிகவும் மோசமான கட்டத்தில் உள்ள புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட அவருடைய சொந்தக்காரரை பற்றி என்னிடம் யாரோ கூறினார். சிகிச்சை முறை பற்றி பேசும்போது அதை எப்படி செய்வது, எவ்வாறு கையாள்வது என்று இந்த மனுஷர் அவருடைய ஜீவியம் முழுதும் எதிர்மறையான சிந்தையுடன் வாழ்ந்திருக்கிறார். இந்த வகையானவர்களோடு இருப்பதே மிகவும் கடினம். அப்பேற்பட்ட இந்த மனுஷர் அவருக்கு அருகில் அமர்ந்திருந்த மற்றும் ஒருவர் எத்தனை எதிர்மறையானவர் என்றும் அவருடைய எதிர்மறையான எண்ணங்கள் இவரை எப்படி சோர்வுக்கு உள்ளாக்கியது என்றெல்லாம் சொல்லிக்கொண்டே போனார். இது எப்படி இருந்தது என்று தெரியுமா? ஹலோ, நாம் நம்மை பற்றி உண்மையாக ஆராய்ந்து பார்க்க வேண்டும். அடுத்தவர் மேல் பழி போடுவதை நிறுத்த வேண்டும். இப்படி கேட்டுக்கொள்ளுங்கள், நான் ஒத்துப்போவதற்கு எத்தனை எளிதானவள், என்னை புண்படுத்துவது எத்தனை எளிது, என் உணர்வுகள் எவ்வளவு எளிதில் புண்படுகின்றன, மற்றவர் உயர்வுக்கென்று நான் என்னவெல்லாம் செய்கிறேன், என்னை பற்றி வேதனைப்பட்டு வருடத்தில் எத்தனை நாட்களை வீணாக்குகிறேன், என்னை விட மேலானவர்களை குறித்து பொறாமை கொள்கிறேனா, தீர்ப்பிடுகிறேனா, குறை கூறுகிறேனா என்றெல்லாம் அடிக்கடி உங்களையே ஆய்ந்தறிய வேண்டியுள்ளது. உங்களுடனே ஒரு 10 நிமிடம் தனிமையில் மட்டும் சந்திப்பீர்களானால் என்ன நடக்கும் என்பதே பெரிய ஆச்சரியமாகும். இப்போ நீங்கள் நடிக்கிறத விட நான் மிக நல்லா போதிக்கிறேன். சரி, நீதிமொழிகள் 17:22. மனமகிழ்ச்சி நல்ல ஔஷதம், முறிந்த ஆவியோ எலும்புகளை உலரப் பண்ணும். மனமகிழ்ச்சி கொள்ளுங்கள். நீங்கள் சுகம் அடையும்படியாக நீங்கள் அதிகம் சிரிக்க வேண்டும். எல்லாவற்றையும் குறித்து மிக ஆழமாகவும் கடுமையாகவும் இருக்காதீர்கள். ஆமென். இயேசு குணமளிக்கிறவர். ஏசாயா 53 அவர் நம்முடைய பாவங்களை மன்னித்து நம்முடைய பாடுகளை அவர் ஏற்றுக்கொண்டார். இப்பொழுது உங்களில் யாரும் குழம்பி போகாத படிக்கு ஒரு சில காரியங்களை குறித்து தெளிவாக பேசப் போகிறேன். ஏனென்றால் நான் அதை விரும்பவில்லை. ஆனால் பாவத்தின் விளைவுதான் நோய். ஒருவேளை அது உங்களுடைய தனிப்பட்ட பாவத்தினால் அல்ல, ஆனால் மனிதன் பாவத்தில் விழுகிறவரை நோய் என்பதே உலகில் இல்லை. மனிதன் மிக்க ஆரோக்கியமாக இருந்தான். உள்ளபடியே மனிதனை சாவுக்கு உள்ளாக்குவதற்கு சாத்தானுக்கு 900 வருடங்கள் பிடித்தன. நம்முடைய டிஎன்ஏவில் சாவு இல்லை. நாம் மனமகிழ்ச்சியோடு இருக்க வேண்டியவர்கள். ஜீவனுள்ள தோட்டத்தில் தேவனோடு உறவாடுபவர்களாகவும் இருந்தனர். கனிகளை உண்டு அனைவரையும் நேசித்து நிம்மதியாக ஜீவித்தனர். ஆனால் இல்லை, ஏவாள் அந்த முட்டாளா பிழை சாப்பிட வேண்டியிருந்தது. ஆமென். ஆகவே பாவம் நுழைந்ததை நாம் அனைவரும் அறிவோம். மனிதர்களும் ஆவியிலே மரித்து போனார்கள். நம்மை மீட்கும்படியான திட்டமொன்றை தேவன் அப்பொழுதே வகுத்தார். ஆனால் பாவம் என்பதோ இன்னும் இந்த பூமியில் வாழ்ந்து கொண்டுள்ளது. எங்கெல்லாம் பாவம் இருக்கிறதோ அங்கே வியாதி இருக்கிறது, நோய் கிருமிகளும் அனைத்து விதமான துன்மார்க்க காரியமும் இருக்கிறது. ஆகவே இப்பேற்பட்ட உலகத்தில் ஜீவிக்கின்ற நீங்கள் கூட உங்களுடைய எதிர்ப்பு சக்தி குறைந்திருந்தால் அப்படிப்பட்டதான நோய் கிருமிகளை சந்திக்கக்கூடும். ஆகவே நாம் எதை குறித்தும் எந்த பிரச்சனையும் சந்திக்காமல் இருக்கவே இயலாது. ஏனென்றால் நாம் இந்த உலகத்தில் தான் ஜீவிக்கிறோம். ஆனால் சுகப்படுத்தும்படி எதிர்பார்த்து தேவன் மேல் நம்பிக்கை வைத்தால் நாம் செய்ய வேண்டிய அனைத்தையும் நம்மால் செய்யக்கூடும். சாத்தான் நம்மேல் அனைத்து விதமான நோய் மற்றும் வியாதிகளை சுமத்தி விடுமாறு நாம் வாயிலை திறந்து வைக்காமல் ஜீவிக்கலாம். ஆமென். வயதாகிவிட்டாலும் நான் அருமையாக உணர்கிறேன். எங்களிடம் வேலை செய்யும் 20 வயதுள்ள இளைஞர்கள் கூட எனக்கும் தேவுக்கும் வேலையில் ஈடு கொடுக்க முடியவில்லை என்று சொல்ல கேட்டிருக்கிறோம். உண்மையைத்தான் சொல்கிறேன், இது சாதாரண விஷயம் இல்லை. அப்படித்தான் அவர்கள் சொல்வார்கள், இது சாதாரணமான விஷயம் இல்லை, இல்லவே இல்லை. ஆனால் இதற்கெல்லாம் உங்கள் மனசுதான் காரணம். வயதாகிவிட்டது என்று கருத ஆரம்பிக்காதீர்கள். வயதான எண்ணங்களை கொண்டிராதீர்கள். ஆமென்.
பலத்துடன் சிந்தியுங்கள், நேர்மறையாக சிந்தியுங்கள். எந்த அளவு எதிர்மறையாக இருக்கிறீர்களோ அந்த அளவுக்கு மோசமாக நீங்கள் உணர்வீர்கள். எவ்வளவுக்கு குறைவாக சிரிக்கிறீர்களோ அந்த அளவு மோசமாக உணர்வீர்கள். மற்ற மனிதரை எந்த அளவுக்கு குறை கூறி தீர்ப்பிடுகிறீர்களோ அந்த அளவு மோசமாக உணர்வீர்கள். மற்றவருக்கு எந்த அளவு குறைவாய் செய்கிறீர்களோ அந்த அளவுக்கு சுயநலம் உள்ளவர்களாக மிக மோசமாக உணர்வீர்கள். உங்களுக்கு சொல்கிறேன், நம்முடைய சந்தோஷமே நம்முடைய ஆரோக்கியத்தோடு சம்பந்தப்பட்டுள்ளது. அவரே உங்களுக்கு குணமளிக்கிறவர் என்று எத்தனை பேருக்கு ஞாபகப்படுத்த வேண்டியுள்ளது? எத்தனை பேர் சில சமயம் காரியங்களை அப்படியே விட்டு வைப்பதற்கு பழக்கப்படுத்தி இயற்கையாக சுகப்படுத்த முயற்சிக்கின்றீர்கள்? அப்படி இயற்கையாக உள்ள எதையும் நான் குறை கூறவில்லை. மருந்தெடுக்க வேண்டாம் என்றோ டாக்டரிடம் போக வேண்டாம் என்றோ சொல்லப்போவதில்லை. ஒருவேளை தேவன் அவ்வாறாக கூறினால் அவர் உங்களுக்கு சொல்கிறபடி செய்யுங்கள். நான் கூறுவது எனக்கு தேவைப்பட்டால் நான் இவ்வாறு செய்வேன். நான் மருந்துகளை எடுப்பேன், டாக்டரிடம் போவேன். ஆனாலும் அப்பேற்பட்ட காரியங்களில் அதிகமாக சாயும் போது என்னை குணப்படுத்துகிறவர் மேல் போதுமான நம்பிக்கை வைத்து என்னை பலத்தோடும் நலத்தோடும் ஆரோக்கியத்தோடும் வைப்பார் என்று நம்பாத தருணங்களிலும் தேவனாலும் நான் சரி செய்யப்பட்டிருக்கின்றேன். வேதம் சொல்கிறது, கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புதுபலன் அடைந்து கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள். அவர்கள் ஓடினாலும் இளைப்படையார்கள், நடந்தாலும் சோர்ந்து போகார்கள். இப்போது காத்திருக்கிறவர்கள் என்பது எதை குறிக்கிறது? கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ எதிர்பார்ப்பை குறிக்கிறது, வேண்டி வருந்துவதை குறிக்கிறது. என்னை பலப்படுத்தும்படியாக தேவனை நோக்கி எதிர்பார்த்து நான் செய்ய வேண்டிய காரியங்களை செய்ய வைக்குமாறு எதிர்நோக்குகின்றேன். நிச்சயம் நான் இதை செய்யும்படியாக தேவன் ஆசித்தால் பின்பு என் உடலை உலகமெல்லாம் சுற்றி இழுத்துக்கொண்டு எல்லா நேரமும் நான் பரிதாபமாய் இருக்கும்படிக்கு அவர் விரும்பவில்லை. நான் செய்வதை சந்தோஷமாய் செய்யும்படிக்கு பலன் கொடுக்க வல்லவராயிருக்கிறார். ஆமென். ஆக உங்களுக்கு சொல்கிறேன், வெறுமனே அமர்ந்து விடாதீர்கள். இந்த வழியில தான் நானும் உணர்ந்து பார்க்க போறேன். இது மிகவும் பயங்கரம் என்றே நினைக்கிறேன். ஏனென்றால் மந்தமான ஆவிக்குரிய மனுஷன் அப்படியே எல்லாவற்றையும் கைவிட்டு தேவன் தான் ஏதாவது செய்யணும் என்று நம்பிக்கை வைத்து ஒருவேளை எப்படியோ நினைக்கிறான். அவர்களை எதிர்பார்ப்பதே இல்லை. அவர்களுடைய வாயை திறந்து எதையாவது சொல்லும்படி கூட அவர்களுக்கு சக்தி கிடையாது. சாத்தானை அவர்கள் எதிர்ப்பதும் இல்லை, சாத்தானை கடிந்து கொள்வதும் கூட கிடையாது. ஒரு மாதிரி அதோடு ஒத்து போய் விடுகின்றார்கள். உங்களுக்கு தெரியுமா, இன்னைக்கு என்னோட மூட்டு வலி என்னை பாடாப்படுத்துது. மேலும் நான் சொல்கிறேன், நான் ஜோக் ஒன்றும் சொல்லவில்லை, ஆனாலும் சொல்கிறேன், என்னுடைய மூட்டு வலி என்று கூறாதீர்கள். மாறாக என் கையில் இருக்கும் மூட்டு வலி என்னை படுத்துகிறது, ஆனால் இது என்னுடையதல்ல, தேவன் இதனை அறுத்து போடுகிறார் என்று கூறுங்கள். நான் சொல்வதை புரிந்து கொள்கிறீர்களா? இந்த காரியத்தை என் உரிமையை நாமே எடுத்து வைத்துக் கொள்கிறோம். இப்போது நான் இன்னும் சொல்லிக்கொண்டே போக விரும்பவில்லை.
சங்கீதம் 103:1-3 காண்போம். ஓ, அனுதினமும் இதை தியானிக்க வேண்டும். என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. அவர் உன் ஒவ்வொருவரின் அக்கிரமங்களையெல்லாம் மன்னித்து உன் ஒருத்தரின் நோய்களையெல்லாம் குணமாக்கி எல்லாம் இங்குதான் உள்ளது என்று கூறுகிறது. இங்கேதான் இருக்கிறது. ஆமென். ஒருவேளை டிவியில் பார்த்து கொண்டிருக்கும் மில்லியன் கணக்கான மக்களில் ஒருவருக்காகிலும் தேவன் உங்களை சரீர பிரகாரமாக சுகமாக்குவதற்கு எட்டத்திலிருந்து ஆவலாயிருக்கிறார் என்று ஏதேனும் யோசனை இருந்துள்ளதா? ஒன்று சொல்கிறேன், உங்களுடைய ஒவ்வொரு அங்கத்தினையும் பற்றி அவர் கவலை கொள்கிறார். உங்களுடைய நினைவுகள், உங்களுடைய மன உணர்ச்சிகளை பற்றி கவலைப்படுகிறார். உங்களுடைய உடைந்து போன இருதயத்தை குணப்படுத்த அவர் ஆசிக்கிறார். நீங்கள் நலமாக இருக்கும்படி, நீங்கள் சக்தியை கொண்டிருக்கும்படி ஆசிக்கிறார். வியாதி நோய்களோடு நீங்கள் சுமந்து போராடுவதை அவர் ஆசிக்கவில்லை. மேலும் இந்த நாள் முதல் தொடங்கி உங்கள் சரீரத்தில் தேவன் கிரியை செய்யும்படி அவர் மேல் நம்பிக்கை வைக்கும்படி ஆசிக்கிறேன். இப்போது நீங்கள் இப்போ ஒரு நிமிஷம் பொறுங்க, நான் ஒரு கிறிஸ்தவன், குணமளிக்கும்படி தேவனில் நம்பிக்கை வைத்தும் இன்னும் வியாதியோடு இருக்கிறேன் என்று சொல்கிறீர்களா? தேவனையே நம்பிக்கொண்டிருங்கள். நாம் எல்லோரும் ஏன் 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 என்பதில் விழ தேவையில்லை. உங்களுக்கு தெரியுமா, எனக்கு தெரிந்த 25 வயதே ஆன ஒரு பெண், சிறந்த கிறிஸ்தவள், மரித்து போனாள். ஏன் என் தமக்கு என் குழந்தை ஊனமுற்று பிறந்தது? அவ்வளோ சிறந்த கிறிஸ்தவள். உண்மையை சொல்ல போனால் இதற்கெல்லாம் எனக்கு பதில் சொல்ல தெரியவில்லை. நமக்கு மீறிய காரியங்களை புரிந்து கொள்ள முயற்சிக்கும் போது நாம் முட்டாள்களைப் போலாகிறோம். உங்களுக்கு தெரிகின்றதா? குழந்தைகள் சிதைக்கப்படுவதை என்னால் புரிந்து கொள்ள முடியவில்லை. அவர்கள் சீரழிக்கப்படுவதையும் புரிந்து கொள்ள முடியவில்லை. எனக்கு 9 வயதே ஆன போது தேவனிடத்தில் நான் இருந்த சூழ்நிலையிலிருந்து விடுவிக்குமாறு ஜெபித்தேன். அவரோ விடுவிக்கவில்லை. ஆனால் தாங்கிக் கொள்ள தேவையான பலமும் கிருபையும் தந்தார். நான் வெளியே வந்துவிட்டேன். நான் வெளியே வந்துவிட்டேன். என் தொடக்கம்தான் சரியில்லை, ஆனால் அருமையான ஒரு முடிவை கொண்டுள்ளேன். ஆமென். இவை அனைத்தையும் என்னால் புரிந்து கொள்ள முடியவில்லை. ஆனால் என்னுடைய வெற்றியின் முதல் படி என்னவென்று தெரியுமா? எதனால் இப்படி என்று ஆராய்வதை நான் நிறுத்திய போதுதான் நடந்தது. உங்களுக்கு ஒன்று சொல்கிறேன், உங்கள் ஜீவியத்தில் வெற்றி வேண்டுமானால் உங்களையும் தாண்டிய காரியங்களை குறித்து ஆராய்வதை நிறுத்திவிட்டு ஏன் என்று எனக்கு தெரியவில்லை, ஏன் என்று சட்டை செய்யவும் போவதில்லை, எனக்கு தெரிந்ததெல்லாம் நான் தேவனையே நம்புகிறேன் என்று மட்டும் சொல்லுங்கள். யாராவது வீட்டில் இருக்கிறீர்களா? நான் தேவனையே நம்புகிறேன். இது போன்ற விசுவாசத்தை மட்டும் நாம் பெற்றிருப்போமானால், நம்முடைய தேவன் இன்னைக்கு ஜீவிக்கிறாருனா பின்ன ஏன் நான் நோயோடு இருக்கேன்? எனக்கும் தெரியவில்லை, எனக்கும் புரியவில்லை. ஒருவேளை நீங்களும் என்னை போல் முட்டாள்தனமான காரியங்களை செய்திருப்பீர்களா?
நீங்கள் குணம் பெற விரும்பினால் நீங்கள் பொது அறிவை சிறிது கொண்டிருக்க வேண்டும். அதை நாம் எப்போதும் உபயோகிப்பதில்லை. இப்போது என் முதுகில் பிரச்சனை உண்டானது. அதுவும் கடந்த 2 மாதங்களாக முதுகின் பிரச்சனை தீவிரமாயிருந்தது. கிட்டத்தட்ட எனக்கு 3 கார்டிசோன் ஊசிகள் போட்டனர். நான் கைரோபிராக்டரிடம் சென்றிருந்தேன். பிறகு டாக்டரையும் பார்த்தேன். பின்னர் சர்ஜனையும் பார்த்தேன். எனக்கு எலும்பு ஸ்கேன் செய்தார்கள். பிறகு அதை பார்த்த டாக்டர், இதிலே உண்மையிலேயே எதையும் இந்த போடகமான காரியங்களை நீங்கள் வெறுப்பதில்லையா? போடகமான காரியங்கள் தான் எனக்கு எப்பொழுதுமே வரும். ஆகவே தேவன் மீண்டும் என்னை 20 வருடங்களுக்கு முன்னர் கற்றுத்தர முயற்சித்த காரியத்திற்கு கொண்டு வந்தார். கற்றுக்கொள்வதில் நாம் ஏன் இத்தனை மிதமாக உள்ளோம் என்று எனக்கு தெரியவில்லை. என் இள வயதில் எனக்கு நிறைய ஹார்மோன் பிரச்சனைகள் இருந்தது. 1989 எனக்கு மார்பக புற்றுநோய் வந்தது. அது ஈஸ்ட்ரோஜன் சம்பந்தப்பட்ட டியூமர் என்பதால் என்னுடைய கருப்பையையும் எடுத்து விட்டார்கள். இதன் சம்பந்தப்பட்ட எல்லா குழப்பமும் நடந்தேறின. ஆகவே வாழ்வின் மாறுபட்ட கட்டத்தில் நுழைந்தேன். இதையெல்லாம் பெண்களாக பிறந்தவர்களால் தான் புரிந்து கொள்ள இயலும். ஓ, என்னவென்று சொல்வது என்பது போலத்தான் இருந்தது. இதை உணராவிட்டால் உங்கள் ஜீவியம் துவங்கவில்லை என்ற அர்த்தம். தேவனே இறங்கும். இந்த கூட்டத்தில் இருக்கும் ஒரு ஆணுக்கு கூட இது புரியாது. இதுக்கு இப்போ வேற ஒரு பேர் இருக்கு, பவர் சர்ஜஸ். <laughs> என் பங்கிற்கும் நான் அனுபவித்து விட்டேன் என்பதை உங்களுக்கு உணர்த்தவே இதையெல்லாம் சொல்கிறேன். சரீர பிரகாரமாய் வேதனை உள்ள யார் மேலும் நான் கல்லெடுத்து எறியவில்லை. ஆனால் தேவன் நான் செய்யும்படியாக <laughs> பல ஆண்டுகளுக்கு முன்பே கூறிய ஒரு காரியத்தை நான் செய்ய தவறினேன் என்று இங்கே நின்று கொண்டு சொல்வதை வெறுக்கிறேன். ஆனால் மற்ற எல்லாவற்றையும் பேசுவதால் நான் சொல்லிவிடுவதே சிறந்தது. ஒரு நாளில் 5 நிமிடங்கள் மட்டும் சுகமாக்கும்படி எனக்காக காத்திருந்தால் உன்னை ஆரோக்கியமாக்குகிறேன் என்று பல வருடங்களுக்கு முன் தேவன் கூறுவதைப் போல் நான் உணர்ந்தேன். வெறும் 5 நிமிடங்கள் சில நாட்கள் மட்டும் செய்தேன். பின்பு அந்த 5 நிமிடத்திற்கு எனக்கு நேரம் கிடைக்கவில்லை. ஒவ்வொரு மாதமும் டாக்டர்களை பார்க்க மணிக்கணக்கில் காத்திருக்க மட்டும் நமக்கு நேரம் கிடைக்கும். வியப்பாக இருக்கிறதல்லவா? மருந்து கடையில் அதற்கடுத்த 35 நிமிடம் காத்திருப்பு, பிறகு மாத்திரைகளை உண்டு சுகமாகிற வரை காத்திருத்தல், பிறகும் வியாதி தீரவில்லை என்றால் மீண்டும் மாத்திரைகளை வாங்கி மீண்டும் டாக்டரை சந்தித்து, தேவனுக்காக மட்டும் ஏன் 5 நிமிடங்கள் நம்மால் காத்திருக்க இயலவில்லை? என்னுடைய முதுகு கிட்டத்தட்ட 95% பரவாயில்லை. இப்போதெல்லாம் சேரில் உட்கார்ந்து பழகிவிட்டேன். அதையே பின்பற்றப் போகிறேன்.
பித்து பிடித்தவளைப் போல எல்லா இடத்திலும் ஓடித் திரிய வேண்டிய அவசியம் இருக்காது. சிறிது நேரம் இளைப்பாற வேண்டியது அவசியம். ஆனால் விஷயம் இதுதான். எல்லாவற்றுக்கும் முதலில் என்னுடைய முதுகையும் காலையும் பொறுத்தவரை என் பாதத்திலிருந்து கால் பெருவிரலில் உண்டான வீக்கம் அகற்றப்பட்டுள்ளது. ஆணிகள் எடுக்கப்பட்டுள்ளன. டிசம்பர் மாதத்தில் நான் கருத்தரங்கம் எதையும் செய்வதில்லை. ஏனென்றால் கருத்தரங்கம் செய்வதற்கு டிசம்பர் மாதம் ஏற்றதல்ல. ஆகவே டிசம்பர் மாதத்தை சர்ஜரி மாதம் என்று அழைக்கிறோம். ஏனென்றால் வருடத்தில் மற்ற நாட்களில் எனக்கு எதற்குமே நேரம் கிடைக்காது. ஆகவே என்னால் வருடத்திலே ஒரு சில காலத்தில்தான் எதையாவது செய்யக்கூடும். ஆகவே ஒரு வருடம் காலின் பெருவிரலில் இருந்த வீக்கம் நீக்கப்பட்டது. பிறகு 2 முறையாவது பாதத்தில் இருந்த ஆணிகளை அகற்றியிருப்பேன். புரிகிறதா? மேலும் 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 பரவாயில்லை. இப்போது ஏன் தேவனே, ஏன் தேவனே, ஏன் நான் உம்முடைய சுவிசேஷத்தை போதிப்பதாலா? மனிதர்களுக்கு உதவுகிறேனே அதனாலா? உமக்கு முன்பாக சரியானவற்றை செய்ய முயல்கிறேனே அதற்காகவா? ஏன்? இப்போது ரீவைண்ட் செய்யுங்கள். யாராவது கேட்கிறீர்களா? சரி, சில வருடத்திற்கு முன்பு நடந்த ஒரு காரியத்திற்கு செல்வோம். நான் சென்ட் லூயிஸில் உள்ள ஆலயத்தில் வேலை செய்து கொண்டிருந்த காலத்தில் நடத்திய என் முதல் மீட்டிங்கில் பேசிக் கொண்டிருந்தேன். அது பெண்களுக்கான மீட்டிங். வயதான சிறிய பெண்மணி என்னிடம் வந்து, அன்பே, உனக்கென்று தேவன் ஒரு வார்த்தையை தந்துள்ளார். அந்த பெண்மணி கூறினாள், தேவன் கூறுவது இதுவே, நீ அணிந்து கொண்டிருக்கும் ஷூக்களை நீ அணிவதை நிறுத்தாவிட்டால் பின்புறம் கூர்முனை உள்ள ஹை ஹீல்ஸ் 3 இன்ச் உயரம், பல ஆண்டுகளாக இதில் தான் ஜீவிய மைல் கணக்கில் கடினமான மேடைகளில் இதை கொண்டுதான் நடந்தேன். ஏன்? அழகாய் தோன்றுவதற்காக. புரிகிறதா? சரி. ஆகவே தேவன் இவ்வாறு கூறுகிறார், இந்த ஷூக்கள் அணிந்து கொள்வதை நிறுத்தாவிட்டால் உன் பாதத்தில் அநேக பிரச்சனைகளை சந்திப்பாய் என்பதை கேட்டறிந்தேன். நானோ அதிபுத்திசாலி. இந்த பெண்மணி சிறந்தவள்தான். ஆனால் ஒரு அழகான ஜோடி ஷூக்களை பற்றி அவள் அறிந்திருக்கவில்லை போலும் என்றே நினைத்தேன். <laughs> நீங்க இதை போல் செய்யாததை போல நடிக்காதீர்கள். விஷயம் இதுதான். அந்த ஷூக்களை விட்டுவிட எனக்கு விருப்பம் இல்லை. நமக்கு செய்ய பிடிக்காத காரியம் என்று வரும்போது நம் காதுகள் குறிப்பிட்டவற்றை மட்டுமே கேட்கும். ஆகவே ஷூவையும் அணிந்து கொண்டு நடை பயின்று கொண்டு ஸ்தோத்திரம் மற்றும் ஆராதனை பலிகளை செலுத்தி வந்தேன். மேலும் கீழும் குதிப்பேன். என்ன நடந்தது தெரியுமா? இந்த எல்லா காரியமும் சேர்ந்து என் பின்புறமும் பாதங்களும் வேதனையுற்றது. அந்த வேதனை எப்படிப்பட்டதென்றால், என்னுடைய ரூமில் எத்தனை இரவுகள் அழுதே போக்கி இருக்கிறேன் என்று தெரியுமா? இது சுத்த முட்டாள்தனமான ஒரு காரியம். நான் ரட்சிக்கப்பட்டவள், ஆவியிலே திருமுழுக்கு பெற்றவள், சுவிசேஷத்தை போதிக்கிறேன். ஆனால் இங்கே நின்று கொண்டு அதனை முட்டாள்தனம் என்கிறேன்.
ஆமென். முட்டாள்தனம். நல்லது. ஆகவேதான் இப்பொழுது பிரச்சனைகளை பெற்றுக்கொண்டேன். <laughs> தேவன் எனக்கு உதவி செய்து எனக்கு உதவ மாட்டார் என்று அர்த்தமாகுமா? இல்லை, கண்டிப்பாக செய்வார். ஆனால் நான் முட்டாள்தனமாகவே இருக்க இயலாது. ஆகவே சுகமடைய வேண்டும் என்று விரும்பினால் நீங்கள் செய்ய வேண்டிய முதல் காரியமே முட்டாள்தனத்தை விட்டொழிப்பது. ஆமென். சரி, இப்போது என்ன நடந்தது தெரியுமா? என்னுடைய பின்புறம் சில தசைநார்கள் வலுப்படுத்த வேண்டியுள்ளது. தவறானவைகளை உபயோகித்து அவற்றை வலுவாக வைத்துள்ளேன். மற்றவைகள் வலுவிழந்து போய்விட்டது. ஆகவே இப்பொழுதெல்லாம் என்ன நடக்கிறது தெரியுமா? வீட்டில் எல்லோரும் எல்லாவற்றையும் உன் முதுகை வளைத்தே எடுக்கிறாய் என்கிறார்கள். ஆகவே என் வாழ்வு முழுவதும் என் விலாவை சற்று வளைத்து பொருட்களை கையில் எடுப்பேன். ஆனால் தேவ் இவ்வாறு சொல்லி ஓய்ந்து விட்டார். கடந்த 20 வருடங்களாய் போராடி அவ்வாறு குனிந்து தூக்காதே, இவ்வாறு தான் செய்ய வேண்டும். நானும் இப்படி நினைத்தேன். முட்டாள்தனம் என்று என்னை புரிந்து கொண்டவர் யாராவது உண்டா? சரி. ஆக நாம் செய்ய வேண்டிய தலையாய காரியமே முட்டாள்களை குறித்து வருத்தப்படுவது. பிற்பாடு தேவன் நமக்கு கூறியதை நினைவில் கொள்வோம். பிறகு நாம் என்ன செய்வோம் தெரியுமா? என்னை பொறுத்தவரை கைரோபிராக்டரிடம் செல்கிறேன், என் உடற்பயிற்சிகளை அங்கே செய்கிறேன், பிசியோதெரப்பிகளையும் எடுத்துக்கொள்கிறேன். ஆனால் இவை எல்லாவற்றுக்கும் மத்தியிலும் தேவன் எனக்கு மற்றொரு வாய்ப்பை தந்துள்ளார். எனக்காக காத்திரு. <laughs> ஆக இதை குறித்து உங்களிடம் பேசுவதா வேண்டாமா என்று வாக்குவாதம் செய்தேன். ஏனென்றால் இதன் மூலம் தேவன் சொல்ல வருவதின் வல்லமையை குறைத்துவிட நான் விரும்பவில்லை. ஆனால் என்னுடைய போதனையை கேட்கும்படி அமர்ந்திருக்கும் உங்களிடம் இதை பகிர்ந்து கொள்ளும் போது உங்கள் சரீரத்தில் அற்புதமான விளைவை பார்ப்பீர்கள் என்றே நான் நம்பினேன். இதை ஏதோ செய்ய வேண்டும் என்பதற்காக இல்லாமல் நல்லபடியாக செய்ய வேண்டும் என்று ஆசிக்கிறேன். நான் கூறுவதை ஒருவேளை நீங்கள் நம்பாவிட்டால் நம்புகிறவரை நீங்கள் காத்திருங்கள். நான் கூறுவதை கேளுங்கள். தேவனுக்காக காத்திருப்பதே தேவனுடன் நாம் நடக்கும்போது தவறவிடும் காரியங்களுக்குள் தலையாய காரியம். தேவனுக்கென்று காத்திருக்கும் போது என்ன செய்வீர்கள்? தேவனே, என் சரீரம் சுகமடைய வேண்டும் என்று எதிர்பார்க்கிறேன். இன்றைக்கு தேவையான சக்தி வேண்டும் என்று எதிர்பார்க்கிறேன். பலம் வேண்டும் என்று எதிர்பார்க்கிறேன். ஆக்கப்பூர்வமாக இருக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கிறேன். அனைத்தையும் மறந்து போகும் சோர்ந்து போன மனது எனக்கு வேண்டாம். உங்களுடைய சுகப்படுத்தும் வல்லமை என்னில் கிரியை செய்து கொண்டுள்ளது என்று நம்புகிறேன். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வகையில் சுகம் பெற்றுக்கொண்டே இருப்பேன். நீங்களே என் மருத்துவர். என்னை சுகமாக்கும் தேவன் நீரே. உங்களுடைய காரியங்களால் நான் குணமாகி முழுமை அடைவேன். மேலும் அது போன்ற நேரத்தில் நீங்கள் இப்படி உரத்த குரலில் பேசக்கூடாது. மாறாக இந்த காரியங்களை குறித்து தியானியுங்கள். மதிய உணவு இடைவெளியில் 5 நிமிடங்கள் எடுத்து தேவனுக்காக காத்திருங்கள்.
சாயந்தர வேளையில் 5 நிமிடங்கள் எடுத்து தேவனுக்காக காத்திருங்கள். எப்பொழுதெல்லாம் வாய்ப்பு கிடைக்கிறதோ அப்பொழுதெல்லாம் சில நிமிடங்களை ஒதுக்கி கண்களை மூடி தேவனே நீர் என்னுடைய மருத்துவராக இருப்பதற்காக நன்றி என்று கூறுங்கள். என்னுடைய மீதமுள்ள ஜீவியத்தில் ஒன்று மாற்றி மற்றொன்றை குறித்து வேதனைப்பட்டே கழிக்கப் போவதில்லை என்று நான் தீர்மானித்துள்ளேன். என் நேரத்தை ஓடித்திரிந்தே வீணடிக்கப் போவதில்லை. டாக்டர்களுடைய அப்பாயின்மெண்ட் வாங்கி வாங்கி இந்த 2 மாதத்தில் எத்தனை முறை டாக்டர்களிடம் அப்பாயின்மெண்ட் வாங்க வேண்டியிருந்தது தெரியுமா? ஒன்று மாற்றி மற்றொன்று, ஒன்று மாற்றி மற்றொன்று. மேலும் அதில் சிலது வெறுமனே நேரத்தை போக்குவதாகும். முதலில் முட்டாள்தனத்தை விட்டொழிப்போம். இங்கே தானே இருக்கீங்க? <laughs> முட்டாள்தனத்தை குறித்து மன வருத்தப்படுவோம். மேலும் நம்முடைய பங்கை நாம் சரியாக செய்வோம். நம்முடைய பங்கு நம்மை கவனித்துக் கொள்வதுதான். நீங்கள் ஆரோக்கியமாக இருக்க விரும்பினால் உங்கள் ஜீவியத்திலிருந்து மன அழுத்தத்தை வெளியே தள்ளிவிடுங்கள். மன அழுத்தம் உங்களை கொன்றுவிடும், நிச்சயம் கொன்றுவிடும். என்னால் முடியல, நான் ரொம்ப பிஸியா இருக்கேன், எப்பவுமே எல்லாரும் என்கிட்ட ஏதோ ஒன்று எதிர்பார்த்துக்கிட்டே இருக்காங்க, எந்த நிதானமான ஆளும் என்ன போல ஜீவிக்க முடியாது, நான் வருத்தப்படுறதுல ஆச்சரியம் ஒன்றும் இல்லை. நான் உங்களுக்கு மிகச்சிறந்த ஞானத்தை தரப்போகிறேன். இப்படி சொல்ல கற்றுக்கொள்ளுங்கள். இல்லை, உங்கள் அட்டவணையை எடுத்து அனைத்தையும் நன்கு பார்த்துவிட்டு நீங்கள் செய்யாமல் விடுவதே தேவனுடைய விருப்பம் என்று நீங்கள் நம்புவதை அடித்து விடுங்கள். நீங்கள் செய்யும் எல்லாவற்றிலும் எது கனி தரவில்லையோ அதனை களைந்து போடுங்கள். எனக்கு நேரம் அதிகமில்லை, அதுவும் நன்மைக்குத்தான். ஏனென்றால் உங்களின் உணவு பழக்கத்தை குறித்து பேசப் போகிறேன். பேசி முடித்த உடனேயே இந்த கட்டடத்தை விட்டு வெளியேறிவிடலாம். இந்த ஜங்க் உணவுகளில் ஜீவித்துக் கொண்டு நலமாக உணர முடியாது. எதை நீங்கள் சாப்பிடுகிறீர்களோ அவ்வாறாகவே இருப்பீர்கள். சாக்லேட் சிப் குக்கியை பார்த்தா என்னால் பொறுக்க முடியாது, ஒரு டஜனாவது சாப்பிட்டே ஆகணும். இப்போது கேலிக்குரியவர்களாக இருப்பதை நிறுத்துவோம். உங்களுக்கு தேவனுடைய வல்லமை இருக்கிறது. கிறிஸ்துவை இறந்தவரிடமிருந்து உயிர்த்தெழ செய்த அதே வல்லமை உங்களிலும் வாசம் செய்கிறது. ஒரு சின்ன குக்கியின் மேல் உங்களுக்கு அதிகாரம் இல்லை என்று சொல்லாதீர்கள். ஒன்று மட்டும் சாப்பிட விரும்பினால் சாப்பிடுங்கள், எவ்விதமான சட்டமும் இல்லை. எப்போதாவது ஏதேனும் ஒன்றை சாப்பிடலாம். Eat the cookie by the shoe என்பதுதான் என்னுடைய வாதம். ஆனால் ஒன்று மட்டும் உண்ணத் தொடங்கி ஒரு டஜனையை முடித்துவிட்டு குக்கி என் அதிகாரத்துக்குள் தான் இருக்கிறது என்று சொல்லாதீர்கள். அளவுக்கு அதிகமாக உண்ணாதீர்கள், குறைத்தும் உண்ணாதீர்கள். தேவன் மன்னாவை பொழிந்த போது குறிப்பாக அவர் கூறியது, ஒரு மனிதருக்கு ஒரு ஓமர் வீதம் மட்டுமே சேகரிக்க வேண்டும் என்றார். கிட்டத்தட்ட 1/3 பாகம். அவர் வானிலிருந்து மன்னாவை மட்டுமே பொழிந்தார். குக்கீஸையோ உருளைக்கிழங்கு சிப்ஸையோ சோடாவையோ புட்டிங்கையோ அல்ல.
நம்முடைய வாழ்வில் டெசர்ட் என்பது எப்போதாவது நிகழ வேண்டும், அன்றாடமல்ல. டெசர்ட் சாப்பிடுவது ஒன்றும் தவறல்ல, சோடா குடிப்பதும் தவறான விஷயம் அல்ல, சாக்லேட் பார் சாப்பிடுவதும் தவறான காரியம் அல்ல. ஆனால் இதையெல்லாம் அன்றாடம் உண்ண பழகிவிட்டால் விளைவு இவ்வாறாகத்தான் இருக்கும். இருக்க வேண்டிய எடையை விட கூடுதலான எடை வந்துவிடும். மேலும் நீங்கள் பயங்கர ஒல்லியான ஆளாக இருந்தாலும் ஃப்ரிட்ஜில் உள்ள அனைத்தையும் சாப்பிட்ட பிறகும் கூட ஒல்லியான தேகமுடையவர்களாகவே இருக்கலாம். ஆனால் உங்கள் உடல்நிலை நலமாக இருக்கும் என்று அர்த்தமாகாது. நாம் எப்போதும் கெட்டதாக உணர்ந்தால் ஒழுங்காக ஜெபம் செய்யக்கூட இயலாது என்று நினைக்கிறேன். நீங்கள் எல்லா நேரமும் கெடுதலாய் உணர்ந்தால் நீங்கள் முணுமுணுப்பவர்களாகவும் எரிச்சல் படுபவர்களாகவும் ஒரு மாதிரி ஆவியின் கனிகளோடே நடவாமல் போவீர்கள். தேவனை குறித்தாகலும் நாம் ஆரோக்கியமாக இருக்க வேண்டியுள்ளது. ஆமென். நாம் அவருடைய தழும்புகளால் குணமாகி முழுமை அடைந்தோம். இப்போது உங்களுடைய சுகத்திற்காக ஜெபிக்க விரும்புகிறேன். பிதாவே, உம்மை நம்புகிறோம். மேலும் எங்களுடைய வியாதிகளை குணமாக்கும்படியாகவும் எங்கள் பாவங்களை மன்னிக்கும்படியாகவும் எங்கள் வாழ்வின் அனைத்து பகுதிகளையும் புதுப்பிக்கும்படியாகவே நீர் இயேசுவை அனுப்பினீர் என்று விசுவாசிக்கிறோம். உமது வார்த்தை கூறுகிறது, அவருடைய தழும்புகளால் நாங்கள் சுகமாகிறோம், முழுமையாக்கப்பட்டிருக்கிறோம். வேதம் முழுவதிலும் நாங்கள் இயேசு பிணியாளிகளை சொஸ்தமாக்கியதை காண்கிறோம். மேலும் அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராக இருக்கிறார் என்பதை நான் விசுவாசிக்கிறேன். நீர் உமது வார்த்தையில் விசுவாசத்தோடு நாங்கள் வியாதியுள்ளவர்களாக ஜெபிக்கும்போது அவர்கள் சுகமடைவார்கள் என்றிருக்கிறீர். ஆக இன்றைக்கு இதை பார்த்து கொண்டிருப்பவர்களில் வியாதியோடு இருப்பவர், சரீரத்தில் வலி வேதனையோடு இருப்பவர்களுக்காக ஜெபிக்கிறேன். இப்பொழுதே நீங்கள் தேவனுடைய சுகமளிக்கும் வல்லமையை உணர்வீர்களாக. நீங்கள் அந்த அறிகுறிகளை உடனே விலகிப் போவதையும் அல்லது ஒவ்வொன்றாக மறைவதையும் விசுவாசிப்பதை விட்டுவிட்டு தேவனை விசுவாசியுங்கள். விசுவாசத்தோட தேவனுடைய சுகமளிக்கும் வல்லமை உங்களில் கிரியை செய்வது இப்பொழுதே நீங்கள் உணருங்கள். ஆக மீண்டும் கட்டளையிடுகிறேன், இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் சுகம் அடைவாயாக. பிதாவாகிய தேவனே, நீர் எங்கள் சரீரங்களில் கிரியை செய்கிறதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன், இயேசுவின் நாமத்தில். ஆமென். கர்த்தர் ஆசீர்வதிக்கட்டும். இன்றைய நாள் அருமையான நாளாகட்டும்.
பங்காளர்களுக்கும் எங்களது நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவிக்கிறோம். ஒன்றாய் இணைந்து நாம் பசியுள்ளவர்களை போஷித்து உடைகளை கொடுத்து தேசங்களுக்கு சுவிசேஷத்தை சொல்லி வருகிறோம். எங்களை தொடர்பு கொண்டு உங்கள் ஜெப தேவைகள் மற்றும் எங்களின் வெளியீடுகள் பற்றி அறிந்து ஜாய்ஸ் அவர்கள் நிகழ்ச்சிகளை அறிந்து எங்களோடு இணைந்து தேவ அன்பை உலகிற்கு பரவச் செய்யுங்கள்.
அடுத்து வரும் நிகழ்ச்சியானது ஜாய்ஸ் மேயர் ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.